மம்முட்டி ரிலீஸ் பண்ண போட்டோ செம்ம வைரலா போய்கிட்டு இருக்கு. ஷாக் ஆயிட்டாங்க. விஷ்ணு விஷாலுடைய படம் செகண்ட் பார்ட்டுக்கு ரெடி ஆயிடுச்சு. செல்லா ஐயாவுடைய இயக்கத்துல ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல ரிலீஸ் ஆன திரைப்படம் கட்டா குஸ்தி அப்படின்ற படம். இந்த படம் ரசிகர்கள் மத்தியில் ஒரு பெரிய சக்சஸ் அப்படின்ற மாதிரி தான் சொல்லணும். இந்த படம் பெண்களுக்கு மட்டும் இல்லாம ஆண்களுக்குமே ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. குறிப்பா ஐஸ்வர்யா லட்சுமியோடைய கேரக்டர். விஷ்ணு விஷால் இந்த படத்துல நடிச்சிருந்தாலும் இது ஐஸ்வர்யா லட்சுமியோடைய படம் அப்படின்ற மாதிரி தான் சொல்லுவாங்க. ஏன்னா அந்த அளவுக்கு அவங்களுடைய கேரக்டருக்கு இம்பார்ட்டன்ஸ் இருக்கும், கதை அந்த மாதிரி. ஆனா கொடுக்கப்பட்ட கேரக்டரை விஷ்ணு விஷால் ரொம்ப சூப்பராகவே பண்ணியிருப்பாங்க. அவருடைய நடிப்புலேயே ரிலீஸ் ஆன ஒன் ஆஃப் the best படம் அப்படின்ற மாதிரியும் சொல்லலாம். இப்படி இருக்கும்போது இந்த படம் கண்டிப்பாக அடுத்ததாக செகண்ட் பார்ட் எடுப்பாங்கன்ற மாதிரி நம்பினாங்க. ஏன்னா என்னதான் விஷ்ணு விஷால் நிறைய திரைப்படங்களை நடிச்சிருந்தாலும் இந்த மாதிரியான ஒரு கதைக்களம் இந்த ஜேர்னர் அவருக்கு கரெக்டாக இருக்குது அப்படின்ற மாதிரி தான் ரசிகர்கள் ஃபீல் பண்ணாங்க. அதனால இதோடைய ரெண்டாம் பாகம் எடுக்கிறதுக்கு பிளான் பண்ணுறாங்க. பிரச்சனை என்னன்னா ரெண்டாம் பாகத்துலையும் ஐஸ்வர்யா லட்சுமி இருப்பாங்களா அப்படின்ற ஒரு சந்தேகம் இருக்குது. ஏன்னா அப்போ அவங்க வளர்ந்துட்டு வந்துட்டு இருந்தாங்க. இப்போ நிறைய திரைப்படங்களை அவங்க நடிச்சுட்டு இருக்காங்க. நிறைய ஸ்கெடியூலும் பிஸியாக இருக்குது. அதனால இதுக்கு டேட் கொடுக்க முடியுமா அப்படின்ற ஒரு டவுட் இருக்குது. ஈவன் இந்த படத்துடைய டீமே அதே ஹீரோயினை வச்சு கண்டினியூ பண்ணுமா அப்படின்ற மாதிரி யோசிக்கிறாங்களாம். ஏன்னா முன்னாடி எடுத்துட்டோம்னா சாமியிலையுமே அந்த மாதிரியான ஒரு விஷயம் நடக்கவே இல்லை. சாமி ஒன்ல த்ரிஷா இருந்தாங்க, சாமி டூல அதே இடத்துல ஐஸ்வர்யா ராஜேஷ் இருந்தாங்க. இதே மாதிரி மூக்குத்தி அம்மன்ல நயன்தாரா இருந்தாங்க. இந்த டவுட் ஏன் வருதுன்னா சாமி படத்தை எடுத்துட்டோம்னா அதுல த்ரிஷாவுடைய கேரக்டர் தான் படமே. அதுவே சாமி டூல த்ரிஷா கேரக்டருக்கு பதிலாக ஐஸ்வர்யா ராஜேஷை ரீப்ளேஸ் பண்ணாங்க. இந்த மாதிரி சேஞ்சஸ் நடந்தால் மக்கள் அக்செப்ட் பண்ணிக்கிறாங்களா என்ன அப்படின்றது தெரியாம சேஞ்சஸ் பண்ணுவாங்க. ஆனால் இந்த படம் ஐஸ்வர்யா லட்சுமிக்கான படம், இதில் ஏதாவது ஒரு சேஞ்சஸ் பண்ணுவாங்களா அப்படின்ற மாதிரி யோசிச்சுட்டு இருக்காங்க. ஆனால் அதுக்கான பேச்சுவார்த்தையில தான் படக்குழு இருக்கிறதா சொல்றாங்க. இதனால தான் படம் கொஞ்சம் டிலே ஆயிட்டு இருக்கிறதுக்கும் ரீசனா. இல்லைன்னா இந்நேரம் ஷூட்டிங்கே போயிருப்பாங்க. விஷ்ணு மஞ்சுவோடைய நடிப்புல உருவான திரைப்படம் கண்ணப்பா. இந்த படம் ரிலீஸ் ஆச்சு. படத்துடைய ப்ரமோஷன்லாம் Preity Mukhundhan இந்த படத்துடைய கதாநாயகி பார்ட்டிசிபேட்டே பண்ணல. என்னதான் ஸ்டார் திரைப்படத்துல கவினோட சேர்ந்து நடிச்சிருக்காங்க தமிழ்ல. அந்த படம் ஒரு நல்ல ஹிட் படம் தான். இது இல்லாம நிறைய மலையாள படத்துலையும் தமிழ் படத்துலையும் இவங்க நடிச்சிருக்காங்க, நமக்கு தெரிஞ்சது தான். இருந்தாலும் கண்ணப்பா அப்படின்ற படம் தான் அவங்களுக்கு ஒரு பெரிய பட்ஜெட் படமாக பார்க்கப்படுது. ஆனால் இந்த படத்துடைய ப்ரொமோஷன்லாம் ஏன் வரல அப்படின்னு கேட்டால் அதுக்கு வெவ்வேறு ரீசன் சொல்கிறாங்க. அண்ட் இவங்களுக்கும் டீமுக்கும் பெரிய பிரச்சனைப்பா, வாய்க்கா வரப்பு தகராறு மாதிரி போய்கிட்டு இருக்கு அப்படின்ற மாதிரிலாம் பேசிக்கிறாங்க. என்னதான் இருக்கும் அப்படின்னு கொஞ்சம் இறங்கி பார்த்தா ஒன்று அவருடைய ஃபோட்டோஸ் எல்லாம் எந்த ஒரு விளம்பரத்துலையுமே பயன்படுத்தலை அப்படின்னு சொல்கிறாங்க. நிறைய காஸ்ட் இருக்கிறதுனால மேபி விட்டுருக்கலாமோ அப்படின்னு யோசிச்சா அதுக்குன்னு ஏதாவது ஒரு போஸ்டரையாவது போட்டிருக்கணும்ல, எதுலேயுமே இல்லையே அப்படின்றது ஓரளவுக்கு கேட்கக்கூடிய விஷயம்தான். இன்னொரு பக்கம் சம்பள பிரச்சனை இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. இல்லை நீயா நானான்ற ஈகோ இருக்கா அப்படின்லாம் நிறைய பேச்சு போய்கிட்டு இருக்கு. ஒருத்தங்க ப்ரமோஷனுக்கு வரல அதனால் எப்படிலாம் பேசுகிறோன்னு பாருங்கன்ற மாதிரி தான் இருக்குது. இருந்தாலும் ஒரு பெரிய பட்ஜெட் படம் அப்படிலாம் விட்டுருக்க மாட்டாங்க. என்ன நடந்துச்சுன்றது அவங்களுக்கு தான் வெளிச்சம். மேபி அது ரெண்டுமே உங்களுக்கு பிஸியாக இருக்கக்கூடிய சுச்சுவேஷனாக இருந்திருக்கலாம், வர முடியாத சுச்சுவேஷனாக இருந்திருக்கலாம், இப்படி நடந்திருக்கலாம். ரெண்டு பேருடைய சைட்லேயுமே ப்ராப்ளம்ஸ் இருந்திருக்கும். அது எப்படி ஒருத்தங்களை மட்டும் சொல்லலாம் அப்படின்னு ஒரு டீம் சொல்ல, இன்னொரு டீம் ஹீரோயின்ஸே இப்படி தான்ப்பா அப்படின்னு பேச, இப்படி கலவையாக தான் ஓடிக்கிட்டு இருக்கு. ராணா டகுபதி அண்ட் துல்கர் சல்மான் சேர்ந்து உருவாகி இருக்கிற திரைப்படம் காந்தா அப்படின்ற படம். இவங்க ரெண்டு பேருடைய தயாரிப்புல இதுல துல்கர் சல்மானே நடிச்சிருக்காங்க அப்படின்றது தெரிஞ்சதுதான். இந்த திரைப்படத்துடைய வேலைகள்லாம் ரொம்ப வேக வேகமா நடந்துட்டு இருந்துச்சு. ஆகஸ்ட் ஒன்னாம் தேதி இந்த படத்தை ரிலீஸ் பண்றோம்னு சொல்லியிருந்தாங்க. ஆனா இப்போ ஒரு சிக்கல்பா, படம் கொஞ்சம் தள்ளி போற மாதிரி இருக்கு. அதனால செப்டம்பர் அஞ்சாம் தேதி படத்தை ரிலீஸ் பண்ணிடுவோமா அப்படின்ற மாதிரி பிளான் பண்ணியிருக்காங்களாம். அட என்னங்க நீங்க, அந்த டேட்ல தானே சிவகார்த்திகேயனுடைய மதராசி படம் ரிலீஸ் ஆகுது. ஸோ தமிழ் தெலுங்கை நம்பி தான் துல்கர் சல்மானுமே இப்போ அவருடைய படங்களை ரிலீஸ் பண்ணிட்டு இருக்காங்க. ஆனால் இந்த மாதிரி ஆல்ரெடி தமிழில் ஒரு நல்ல பிளாஸ்டிங் ஹீரோடைய படம் வருது அப்படின்னா இது எந்த மாதிரியான விஷயத்தை டேக்கிள் பண்ணுறதுனே தெரியலையேப்பா. ஆனால் இந்த பிரச்சனை ஒன்றும் நமக்கு புதுசு கிடையாது. இந்த ரெண்டு படமுமே ஹிட்டுனா ஹிட்டு தான், அதில் மாற்றமே இல்லை. ஏன்னா போன தீபாவளிக்கு அப்படி தானே வந்துச்சு. நல்லா யோசிச்சு பாருங்க, சிவகார்த்திகேயனுடைய அமரன், துல்கர் சல்மானுடைய லக்கி பாஸ்கர், இந்த ரெண்டையுமே தீபாவளி தான் ரிலீஸ் பண்ணாங்க. ஆனால் ரெண்டு படமே வசூல் ரீதியாக சூப்பரான ஒரு வெற்றி அப்படின்னு தான் சொல்லணும். தெலுங்குல அந்த ஆடியன்ஸு பார்த்தாங்க, தமிழில் இந்த ஆடியன்ஸு பார்த்தாங்க அப்படின்னு ரெண்டு படத்தையும் மாறி மாறி பார்த்த ஆடியன்ஸ் எல்லாம் உண்டு. அதனால் இப்படி படம் ரிலீஸ் ஆனாலும் கண்டிப்பாக சக்ஸஸ் தான். ஏன்னா ஒரே டேட்டில் ரெண்டு பெரிய படமும் ரிலீஸ் ஆகுது. அதுவும் கோஇன்சிடெண்ட்டாக முன்னாடியும் அதே மாதிரி நடந்துச்சு, இந்த வருஷமும் அதே மாதிரி நடக்குது. மலையாள இண்டஸ்ட்ரியில் மெகா ஸ்டார் அப்படின்னு சொல்லணும்னா கண்டிப்பாக மம்முட்டி அவர்களை சொல்லுவாங்க. என்னதான் அவருக்கு எழுபத்தி மூணு வயசு ஆச்சுனாலும் இந்த நம்பரை சொல்லனா அப்படி தெரியாதுன்ற மாதிரி இன்னும் படங்களில் சுவாரஸ்யமாகவும் ரொம்ப சூப்பராகவும் நடிச்சிட்டு இருக்காங்கன்றது நமக்கு தெரிஞ்சது தான். இப்படி இருக்கும்போது திடீர்னு அவருக்கு உடல்நலம் சரியில்லை, வயசாயிடுச்சுல, அதனால் வரக்கூடிய பிரச்சனைகள் தான் அப்படின்னு அவங்க சிகிச்சையை பெற்றுட்டு இருக்கிறதா சொல்லிட்டு இருந்தாங்க. ஆனால் இப்போ அந்த ட்ரீட்மெண்ட்லாம் கம்ப்ளீட் பண்ணிட்டு மறுபடியும் ஷூட்டிங் ஸ்பாட்டுக்கு வந்தாச்சு அப்படின்ற மாதிரி ஒரு ஃபோட்டோவை ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. I am back அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. களம் காவல் அப்படின்ற படத்தை ஆல்ரெடி நடிச்சிட்டு இருந்தாங்க. அந்த படத்துடைய ஷூட்டிங் தான் திரும்ப ரீஜாயின் பண்ணியிருக்காங்க. இப்போ படத்துடைய ஷூட்டிங் ரொம்ப விறுவிறுப்பாக போய்கிட்டு இருக்கு. சோஃபாவில் உட்காந்துட்டு ரொம்ப தீவிரமாக மொபைலை யூஸ் பண்ணுற மாதிரியான ஃபோட்டோ எடுத்து ஒன் டைம் பாருங்க திரும்ப அப்படின்னு சொல்கிற மாதிரி தான் இருக்குது. ஆக்சுவலாகவே மலையாள இண்டஸ்ட்ரியில் இருக்கக்கூடிய ரசிகர்கள் எல்லாரும் ரொம்ப பெரிய சந்தோஷத்தில் இருக்காங்க. சீக்கிரமாகவே அடுத்த படத்துடைய அப்டேட் வரும்னு நம்பலாம். இன்னைக்கு நம்மளுடைய சினி பூத்தில் சினிமா பற்றின பல விஷயங்களை பார்த்தாச்சு. இதே மாதிரி அடுத்த எபிசோடில் உங்களை நான் வந்து சந்திக்கிறேன். Until then, this is bye from Vijayasri. Take care.